ஹாய் மக்களே, குட் மார்னிங். இந்த வீடியோவில் நான் பயன்படுத்தக்கூடிய வாஷிங் மிஷினை தான் உங்ககிட்ட காமிக்க போகிறேன். நம்ம வீட்டில் இருக்கிற மிஷின் வந்து செமி ஆட்டோமேட்டிக்ங்க. ஆட்டோமேட்டிக் மிஷின் வந்து வாங்கலை. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து கரண்ட்டு பிரச்சனை இருக்கும், வால்டேஜ் பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிறதுனால இதை வந்து நாங்கள் வாங்கினோம். அதுவும் இல்லாமல் தண்ணி டேங்க்கெல்லாம், வாட்டர் டேங்க்லாம் நம்ம வீட்டில் வைக்க முடியாது, ஓட்டு வீடா. அப்போது பைப்பில் நம்ம டியூப்பை வந்து கனெக்ட் பண்ணி இதில் தேவையான தண்ணி நம்ம தான் எடுத்து ஊற்றுற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மிஷின் வந்து வாங்கினோம். இந்த ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய சுவிட்சு வந்து துணி துவைக்கிறதுக்கு, செகண்ட் இருக்கக்கூடியது வந்து நம்ம துவைச்ச துணியை வெளியே தள்ளுறதுக்கு, மூணாவது இருக்கக்கூடிய சுவிட்சு வந்து ட்ரையர். நான் வந்து மெயினாக அந்த மிஷின் வாங்கினதுக்கு ரீசனே எனக்கு ட்ரையருக்காக தாங்க வாங்கினேன். ஏன்னா நம்ம ஏரியாவில் வந்து மழை பெஞ்சிட்டே இருக்குமா, துவைச்ச துணியை காய வைக்கணும். துவைக்கிற கூட நான் உட்காந்து எப்படியாவது துவைச்சிருவேன், ஆனால் காய வைக்கிறது எனக்கு மிகப்பெரிய ஒரு சவால். அதனால தான் இந்த மிஷி மிஷினை வந்து வாங்கினதே. மிஷினில் நம்ம துவைச்சிட்டு அந்த துணியை வெளியே எடுப்போம் பார்த்தீங்களா, அப்போ ஒன்றோட ஒன்றா சிக்கிரும், அதை எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து மீஷோவில் வாங்கினேன். சிலிக்கான் பால்ஸு, கொரோனா பால்ஸ் அந்த மாதிரி பேர்லலாம் இது இருந்துச்சு. ஆனால் நல்ல யூஸ்ஃபுல்லுங்க. இதை நம்ம துவைக்கும் போதே மிஷினில் இதை போட்டோம் அப்படின்னா ஒன்றோட ஒன்று துணி வந்து சிக்க மாட்டேங்குது, கொஞ்சம் ஈஸியாக நம்ம வெளியே எடுத்துடலாம். விலையுமே ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. வெளியில் இருக்கக்கூடிய பைப்பில் வந்து தண்ணி ஸ்பீடாக வரல அப்படின்னா அந்த உள்ளே இருக்கக்கூடிய பைப்பில் இருந்து சில டைம் வந்து ஓஸ் ஜாயின் பண்ணி போடுவேன். அப்படி இல்லைன்னா ரொம்ப ஸ்பீடாக வந்துச்சு அப்படின்னா அப்படி பண்ண முடியாதுங்கிறதுக்காக இந்த மாதிரி குட்டி குட்டி பக்கெட்டில் தண்ணியை பிடிச்சி பிடிச்சி இந்த மிஷினில் வந்து ஊற்றுவாங்க. நம்ம ஏரியாவில் வந்து சோப் ஆயில், ஒரு ஆயில் வந்து கிடைக்கும். அந்த ஆயில் தான் நான் ரெகுலராக துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவேன். நம்ம நம்ம வீட்டில் வந்து நம்ம குளிச்சுட்டு குட்டி குட்டி சோப்பெல்லாம் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த சின்ன சின்ன சோப்பெல்லாமே சின்ன சின்னதாக சீவி அதையும் மிஷினோட போட்டு துணி துவைக்கிறதுக்கு வந்து நான் பயன்படுத்துவேன். இந்த மிஷின் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷம் இருக்குங்க. அப்பப்போ அது கம்ப்ளைண்ட் ஆகும், ஆனால் உடனே சரி பண்ணிடுவேன். ஏன்னா நமக்கு இது இல்லைன்னா வேலையே ஓடாது. உட்காந்து அத்தையாலெல்லாம் உட்காந்து துவைக்க முடியாதுங்க, அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறதுனாலையும் மெயினான ரீசன் வந்து நான் மிஷினை வாங்கி கொடுத்தது. ஏன்னா அவங்களே துவைச்சிருவாங்க. நான் கடைக்கு போயிட்டேன் அப்படின்னா கூட அவங்களே துவைச்சிருவாங்க. அவங்களே ட்ரையரும் அவங்க சூப்பராக வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு துணி துவைச்சிட்டேன்னா அப்புறம் இப்போ வந்து தண்ணி எல்லாமே வெளியே எடுத்துட்டு துவைச்ச துணியை அதில் வந்து ஒன்று ஒன்றா எடுத்து போடுவேன். இந்த கொரோனா பால்ஸ் நம்ம அதில் போடுறதுனால அந்த துணி வந்து சிக்காதுங்க. சிக்காமல் நம்ம இழுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் நான் அது வந்து இதில் போடுறேன். இப்போ ட்ரையரில் துணியெல்லாம் போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு ஒயிட் கலரில் ஒரு தட்டு மாதிரி இருக்கும் இந்த பிளாஸ்டிக்கில், அதை அதில் போட்டு நான் எப்போதுமே இந்த பிளக்கில் இருக்கக்கூடிய சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் எடுத்து ஊற்றிட்டு மறுபடியும் ஆன் பண்ணி அப்படி தாங்க நான் வந்து மிஷின் போடுவேன். ஏன்னா கரண்ட்டில் எப்போதுமே நம்ம கவனமாக வேலை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ மக்களே, உங்கள் எல்லாருக்கும் have a nice day. Thank you.